அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். இது பார்த்தீங்கன்னா புர்கா எல்லாமே டிஃப்ரெண்ட் தான். இன்னைக்கு வரையும் நம்ம கடையில் வாங்கி கொடுத்த மாடல் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா புர்கா அழகா இருக்கும். துணி நல்ல குவாலிட்டி, சூப்பர் குவாலிட்டி துணி. ஹேண்டு பார்த்தீங்கன்னா அழகா இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஹேண்டு நல்லா அழகா இருக்கும். கேர்வாஸ் வச்சு அழகா தைச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து இந்த இது ப்ரீல் மாடலு அழகா பின்னாலையும் முன்னாலையும் அம்சமா இருக்கும். பின்னாலையும் முன்னாலையும் இந்த ப்ரீல் மாடலு ரொம்ப அம்சமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டன் ஒர்க்கு அழகா கொடுத்துருப்பாங்க. துணி நல்லா குவாலிட்டியா இருக்கும். இடுப்புல வந்து இந்த மாதிரி பெல்ட் தனியா கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி பெல்ட் வந்து உங்களுக்கு தனியா கொடுத்துருவாங்க. இந்த பெல்ட்டை வந்து நீங்க இடுப்புல சுத்தி கட்டிக்கலாம். அழகா இருக்கும், அம்சமா இருக்கும். 489 ரூபா தான். வியாபாரிக்கு வாங்கி அழகா விற்கலாம். இதுல வந்து கலர் பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு கலரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது ஒரு கலரு, நல்லா இருக்கும் மாஷா அல்லாஹ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது ஒரு கலரு, ரொம்ப அருமையா இருக்கும். இது ஒரு கலரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது ஒரு கலர்.
எத்தனை பீஸ்?
நீங்க அல்ஹம்துலில்லாஹ் இதுல சரக்கு குவான்டிட்டி நிறைய இருக்கு. எத்தனை பீஸ்னா நீங்க ஆர்டர் பண்ணுங்க, வாங்கிக்கலாம். இது 100 வியாபாரிகளுக்கு கொடுக்குற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். மாஷா அல்லாஹ். இது பாத்தீங்கன்னா காலேஜ் பிள்ளைகளுக்குலாம் அருமையா அம்சமா இருக்கும். காலேஜ் பிள்ளைகளுக்குலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். நல்லா இருக்கும், டிசைன் நல்லா இருக்கும். துணியுமே ரொம்ப சூப்பர் குவாலிட்டி துணி. துணி வந்து நல்லா ஒருத்து நல்லா உழைக்கும். மெட்டீரியல் நல்ல மெட்டீரியல் இந்த மெட்டீரியல். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த டிசைன் ஒர்க்கு பாத்தீங்கன்னா பிஸ்கட்டிங் கையில கொடுத்து அழகா இப்படி பிஸ்கட்டிங் கொடுத்து அழகா இப்படி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அருமையா இருக்குங்க. வந்து பாருங்க, ஜூம் பண்ணி பாருங்க கையை. ரொம்ப அழகா அந்த கையில வந்து பிஸ்கட்டிங் கொடுத்து அருமையா இது பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தா இந்த இது பாத்தீங்கன்னா இந்த பிளாக்ல வந்து இந்த கிரே கலர் டிசைனு அந்த ஒயிட் பார்டர் கொடுத்து அழகா கொடுத்துருப்பாங்க. இதை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த கிரே கலர் வந்து அப்படியே ஃபுல்லா வந்து இதுல 3 பட்டன் கொடுத்துருப்பாங்க. கையுமே அருமையா அந்த பிஸ்கட்டிங் கையை வந்து ரொம்ப அருமையா இருக்கும். மாசாலா நல்லா அழகா இருக்கும். இது வந்து இந்த புர்கா வந்து உங்களுக்கு வந்து நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். வியாபாரி வாங்கி நல்ல ரேட்டு விற்கலாம். காலேஜ் பிள்ளைகளுக்குலாம் ரொம்ப அருமையா இருக்கும், அம்சமா இருக்கும். நல்லா 4 கலர் இருக்கு. வியாபாரியை சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. வியாபாரிகளுக்கு ரொம்ப கம்மி, 649 ரூபா தான். நீங்க வாங்கி நல்ல ரேட்டு விற்கலாம். அவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. பிங்க் கலரு, இது வந்து லாவெண்டர் வயலட் லாவெண்டர் கலரு இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது ப்ரௌன் கலரு, ப்ரௌன் கலர். இது 4 கலர் இருக்குது இதுல. நல்லா சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க.